தீபாவளி முடிஞ்சு இன்றைக்கு பள்ளிக்கு போகிறதுக்கும் கல்லூரிக்கு போகிறதுக்கும் ஆவலோட காத்திருந்த மாணவ மாணவிகளுக்கு, பல்வேறு ஊர்களிலிருந்து கிளம்பி தங்களுடைய வசிப்பிடங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த செய்தி ரொம்ப முக்கியமானது. என்ன செய்தி அப்படின்னா, இன்றைக்கு நான்கு மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டு மாவட்டங்களில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஐந்து மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்த்துருவோம். இதற்கு மேலும் கூடுதலாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டால் நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் நீங்கள் வந்து அந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே இது சம்பந்தமாக கூட்டங்கள் நடந்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து நம்ம செய்தித்தாள்களில் படிச்சிருந்தோம். ஸோ இன்றைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதியாக வந்தது நாமக்கல்லுக்கு, அதற்கு முன்னாலே வந்தது வந்து சென்னை, புதுக்கோட்டை, சேலம், பெரம்பலூர். ஸோ இந்த ஐந்து மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. பள்ளிகள் கல்லூரிகள் இரண்டிற்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சிவகங்கை, காஞ்சிபுரம், திருச்சி இந்த பகுதிகளில் எல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அங்கே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த தகவல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப அவசியமானது. ஏன்னா அவங்க பள்ளிகள் கல்லூரிகளுக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்மோட இணைஞ்சிருங்க. Bye friends.